வணக்கம். Tamilnadu rain weather news. Tamilnadu rain weather news சேனலை பார்ப்பதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தற்போது இன்று நவம்பர் 2ஆம் தேதி காலை வானிலை அறிக்கையை பார்ப்போம். தற்போது பார்த்தீங்கன்னா வங்கக்கடலில் வலுவிழந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக, அதாவது நேற்று புயலாக இருந்தது, முந்தா நாள் புயலாக இருந்துச்சு, நேற்று அது வலுவிழந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வட உள் மாவட்டங்கள் நிலை கொண்டுச்சு. இப்போ வந்து மேலும் வலுவிழந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக பெங்களூர், மைசூர் மற்றும் இந்த சேலம், அதாவது வடக்கு பகுதி அந்த ஒட்டி உள்ள அந்த பார்டரில் வந்து ஒரு வலுவிழந்த தாழ்வு மண்டலமாக நீடித்து வருகின்றது. இதன் காரணமாக பார்த்தீங்கன்னா இந்த வட உள் மாவட்டங்களில் வந்து விடிய விடிய நிறைய இடங்களில் நல்லா மழை பெஞ்சிருக்கு. சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை இங்கெல்லாம் விடிய விடிய மழை. திருவண்ணாமலையெல்லாம் கிட்டத்தட்ட 180 மில்லிமீட்டருக்கு அதிகமாக மழை பதிவாகிட்டு இருந்திருக்கு. அதே போல் பெங்களூர் டு பெங்களூர் நல்ல மழை. அதே போல் சேலம் மாவட்டத்துலேயும் பார்த்தீங்கன்னா விடிய விடிய நல்ல மழை பெஞ்சிட்டு இருக்கு. ஸோ இது வந்து இந்த நிகழ்வானது வந்து இன்று நம்ம சொன்ன மாதிரி இன்று மதியத்துக்கு பிறகு அல்லது மாலைக்குள்ளே அரபிக்கடல் சென்றும். அதாவது இதை பார்த்தா தெரியும், இது நகண்டு இந்த இடத்துக்கு போயிடும். இங்கே உள்ள அந்த அந்த சிஸ்டமானது நகண்டு இப்போ இந்த இடத்துல இருக்குது. இது அப்படியே என்னாகும், அரபிக்கடல் போயிடும். ஏன்னா ரொம்ப நேரம் இது வந்து நிலப்பகுதியில் இருக்காது. ஏன்னா இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மலைகள் அதிகமாக இருக்கும். மலைகள் அதிகமாக இருக்கும் இன்டீரியரில் பார்க்கறனால. அந்த மலைகள் அதிகமாக இருக்கும்போது இந்த காற்று வந்து உள்ளே வந்து அந்த அளவுக்கு இருக்காது. இது ஏன்னா இப்போ கடலில் இருந்தால் உங்களுக்கு வலுவாகும் டெம்பரேச்சர் வச்சு. பட் இது இங்கெல்லாம் மலைகள் பனி அதிகமாக இருக்கும். மலைகள் வந்து வறண்ட காற்று உள்ளே வர்றதுனால இது வேகமாக என்ன பண்ண அப்படியே அரபிக்கடல் போயிடும். இது அரபிக்கடல் போய் ஒன்று வலுவடைந்து மறுபடியும் தாழ்வு மண்டலமாக ஒரு வேளை ஏமன் ஓமனை நோக்கி போகலாம். இல்லை அப்படின்னா இது அரபிக்கடலோட வலுவிழந்து டோட்டலாக அந்த அந்த சிஸ்டம் இல்லாமல் ஆகிடலாம். அப்படியே அங்கேயே வந்து மறைஞ்சிரும், அந்த சிஸ்டம் வலுவிழந்து இதாகிரும். இப்படி தான் இப்போ இருக்க சூழ்நிலை இருக்குது. ஸோ மழை வாய்ப்பை பொறுத்தவரை எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்று பார்த்தீங்கன்னா வட உள் மாவட்டங்களும் அதே இடம் தான், சேலம், தருமபுரி, கிருஷ்ண, திருவண்ணாமலையில். ஏன்னா அது இன்னும் நகரல. ஸோ நகண்டு இன்னும் வீக்காகி போகும் பட்சத்தில் அங்கே க்ளவுட்ஸ் ஃபார்ம் ஆகிட்டே தான் இருக்கும் வட உள் மாவட்டங்களில். அப்போ இன்றைக்கி சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம் இந்த மாவட்டங்களில் வந்து இன்றைக்கும் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த மேற்கு தொடர்ச்சி ஒட்டியுள்ள பகுதி, அதாவது அந்த கோயம்புத்தூர்ல இருந்து தேனி, அந்த விருதுநகர் பகுதி மேற்கு பகுதி, கோயம்புத்தூர் மேற்கு பகுதி, ஏன்னா இந்த மேற்கு தொடர்ச்சி பார்டரில் இப்போ மழை இருக்கும். ஃபஸ்ட்டு கடலோர பகுதியில் மழை இருந்துச்சு, அதுக்கப்புறம் இன்டீரியரில் மழை இருந்துச்சு, நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அப்போ இன்டீரியரில் மழை இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மேற்கு தொடர்ச்சி தமிழகம், அதாவது எப்போவுமே ஒரு அரபிக்கடல் சிஸ்டம் சென்றுச்சுன்னா இதை நீங்கள் பார்த்தாலே தெரியும். ஸோ இந்த இடத்துல பாருங்களேன், இந்த கோயம்புத்தூர் ஒட்டியுள்ள பகுதியில் அந்த கலரில் வந்து அதிகமாக கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் பார்த்தாலே தெரியும். ஏன்னா சிஸ்டம் போகும்போது இந்த இடத்துல என்ன ஆகும்னா அரபிக்கடல் காற்றை வந்து ஈர்க்கும். அப்போ இந்த இடத்துல பார்க்கும்போது அதிகமான ஈரப்பதம் இருக்கும். ஸோ அந்த கோயம்புத்தூர் ஒட்டியுள்ள பகுதி, அந்த சேலத்தெல்லாம் பாருங்கள் மழை கொடுத்துருக்காங்க, அந்த கலரில் கொடுத்துருக்காங்கல்ல, அதாவது அதெல்லாம் ஈரப்பதம் இருக்குன்னு சொல்கிறனால. ஸோ இங்கெல்லாம் வந்து இந்த கோயம்புத்தூர் சேலம்னா இன்றைக்கி வந்து மழைக்கான வாய்ப்பு இருக்குது. எக்ஸ்ட்ரா கோயம்புத்தூரில் வந்து இன்றைக்கி மழை ஸ்டார்ட் ஆகும். ஸோ இதுதான். அப்போ வட உள் மாவட்டங்களில் இன்றைக்கி மழை இருக்கும். அதே மாதிரி மேற்கு தொடர்ச்சி ஒரு தமிழகத்தில் அந்த கோயம்புத்தூர், விருதுநகர் இங்கெல்லாம் மழை இருக்கும். ஸோ இதுதான் இன்றைக்குள்ள இது அமைப்பு, சரிங்களா? ஸோ கடல் காற்றானது அப்படின்னு பார்த்தா மீனவர்களுக்கு நம்மளோட கடல் காற்று அப்படின்னா நான் அந்த மணிக்கு 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்துலையும் 60 கிலோமீட்டர் வரைக்கும் கடல் காற்று இருக்கும். அதாவது நவம்பர் 4ஆம் தேதி வரைக்குமே இந்த கடல் காற்று இருக்க தான் போகுது. ஏன்னா இது போய் அரபிக்கடல் போனாலும் அது வலுவிழந்து டோட்டலாக அது இல்லாமல், அதாவது டோட்டலாக கடல்லே அது மறையணும். ஏன்னா அது மறையிற வரைக்கும் இந்த கடல் காற்று இருக்கும். ஏன்னா எங்கே போனாலுமே கடல் காற்று, அதுக்கு தேவையான கடல் காற்று கடல் வழியாக தான் இருக்கும். அந்த காற்றை நிலப்பகுதி வழியாக இருக்காது. அதுக்கு தேவையான கடல் காற்று அரபிக்கடல் போனாலும் அங்கே தான் வரும். ஸோ இதுதான் நம்ம சொல்கிறோம். ஸோ மீனவர்கள் வந்து நவம்பர் 4ஆம் தேதி வரைக்கும் கடலுக்கு மீன் பிடிக்க செல்ல வேண்டாம் என்று மீனவ நண்பர்கள் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். அதே போல் விவசாய நண்பர்கள் பொறுத்த வரைக்கும் பாதிக்கக்கூடிய மழை இல்லை. ஸோ அடுத்த நிகழ்வு எப்போ அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அடுத்த நிகழ்வு பொறுத்த வரைக்கும் ஆக்சுவலாக இந்த சிஸ்டம் போனோன்னா கிழக்கு காற்று ஸ்டார்ட் ஆயிரும். பாருங்கள், மேலேருந்து இந்த கிழக்கு காற்று வருது பார்த்தீங்களா? ஸோ பாருங்கள், இந்த கிழக்கு காற்று ஸ்டார்ட் ஆகி இப்போ இந்த கடலோர பகுதியில் வந்து மழை கொடுக்குது. தெரியுதா உங்களுக்கு? திருப்பி இங்கேருந்து எப்பயும் போல் கிழக்கு காற்று ஃபஸ்ட்டு இந்த சிஸ்டம்னால கிழக்கு காற்று இல்லை, இப்போ கிழக்கு காற்று ஸ்டார்ட் ஆகி இந்த இடம் ஃபுல்லாக மழையை கொடுக்க போகுது. கிழக்கு காற்று நமக்கு ஸ்டார்ட் ஆயிரும் 4ஆம் தேதியிலேருந்து. எப்பயுமே நார்மலாக ஒரு மான்சூனில் ரெயின் இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் அடுத்த நிகழ்வு வந்து இந்த 10ஆம் தேதி, 9ஆம் தேதி, 10ஆம் தேதி வாக்கில் நமக்கு இலங்கை அருகே வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இலங்கைக்கும் அந்த சென்ட்ரல் பே ஆஃப் பெங்கால் சொல்லுவோம், அங்கே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனுடைய ட்ராக்கு எப்போ அப்படிங்கிறத நான் வரக்கூடிய நாட்கள்லாம் நான் நிச்சயமாக கண்டிப்பாக தெரிவிக்கிறேன். சரிங்களா? ஸோ இதுதான் இன்றைக்குள்ள வானிலை அறிக்கை. ஸோ அடுத்த 2 நாட்களுக்கும் ஆங்காங்கே அங்கங்கே வட உள் மாவட்டங்களுக்கும் தமிழக கடலோர மாவட்டங்களுக்கும் ரெயின் இருக்கும், மழை இருக்கும். கிழக்கு காற்று ஒன்ஸ் 4ஆம் தேதி ஸ்டார்ட் ஆனோன்னு கிழக்கு காற்று மூலியமாக தமிழக கடலோர மாவட்டங்களும் தமிழக உள் மாவட்டங்களுக்கும் இருக்கும். எப்பயுமே நார்மலாக கிழக்கு காற்று மூலியமாக மழை இருக்கிற மாதிரி நார்மலான காலையில் மழை இருக்கும், நைட்டு மழை இருக்கும், அப்புறம் கொஞ்சம் வெயில் அடிக்கும், அப்புறம் 6 மணிக்கு மேலே மழை இருக்கும். அந்த மாதிரி இந்த பருவமழை அந்த சீசன் ரெயின்ஃபால் ஃபோர்காஸ்ட்னு சொல்லுவோம், அந்த மாதிரி இருக்கும். சரிங்களா? ஓகே, நன்றி, வணக்கம். சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மாலை மற்றொரு வானிலையில் சந்திப்போம்.